தொலைக்காட்சியில் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல் தானே சின்னஞ்சிறு கிளியே. இந்த சீரியலானது ரசிகர்களை கவர்ந்து சூப்பர் ஹிட்டாக போய்கிட்டு இருக்குது. இப்போ சீரியலில் கிருபாகரன் தன்னை மாட்டி கொடுத்தது யார் அப்படிங்கிறதையும் உண்மையான குற்றவாளி யார், தன் பொண்ணோட கல்யாணத்தை நிப்பாட்டினது யாருன்னு தேடிக்கிட்டு இருக்காரு. அப்போ கர்ணன் இந்து வந்து கிருபாகரன்ட்ட அண்ணே 2 நாள் டைம் கொடுங்க, நான் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சி தரேன்னு சொல்கிறாரு. அப்போ திவாகர் வந்து கிருபாகரன்ட்ட கர்ணன்லாம் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சி கொடுக்க மாட்டான், அவன் தன் பொண்டாட்டியை காப்பாற்றுறதுக்காக இப்படி பொய் சொல்கிறேன்னு சொல்கிறாரு. இதை கேட்டு சுகுணா ரொம்பவே பதசத்தோடு இருக்காங்க, இந்துமதியும் பயத்தோடு இருக்காங்க. அப்போ கிருபாகரன் இந்துமதி கிட்ட வந்து உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கலண்டா, நான் உன் அப்பாவோட கதையை முடிச்சிட்டுன்னு சொல்கிறாரு. இதை கேட்டு இந்துமதி ரொம்பவே அதிர்ச்சியாகிறாங்க. இப்படி விறுவிறுப்பாக பரபரப்பாக போய்கிட்டு இருக்க சின்னஞ்சிறு கிளியே சீரியலில் கிருபாகரன் கதாபாத்திரம் நடிக்கும் நடிகருடைய பயோகிராஃபியும் அவருடைய பர்சனல் லைஃப்பை பற்றியும் அவர் இதற்கு முன்னாடி எந்தெந்த சீரியல்லாம் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் அவரை பற்றி தெரியாத சில சுவாரஸ்யம் தகவல்களை இப்போ இந்த பார்க்கலாம். சின்னஞ்சிறு கிளியே சீரியலில் கிருபாகரன் கதாபாத்திரம் நடிக்கும் நடிகருடைய ரியல் நேம் சையது. இவர் சென்னையில் பிறந்திருக்காருங்க. இவர் பிறந்தது வளர்ந்தது படித்தது எல்லாமே சென்னையில் தாங்க. இவர் சென்னை யூனிவர்சிட்டியில் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்காருங்க. சையத் அவர்கள் சின்ன வயசுலேருந்தே மீடியாவுக்கு ஒன்றும் நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு. இதனால் சையத் அவர்கள் முறைப்படி நடிக்க கற்றுக்கிட்டாராங்க. இவர் முதல்ல கூத்துப்பட்டையில் தாங்க நடிச்சிருக்காரு. 2011ஆம் ஆண்டு ஜீவா சிரேயா நடிப்பில் வெளியான ரவுத்திரம் அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக வெள்ளித்திரைக்கு நடிகராக அறிமுகமானவர் தான் சையத் அவர்கள். இவர் இந்த திரைப்படத்துக்கு பிறகு மெட்ராஸ், ஜிங்கா, விக்ரம், செல்ஃபி, காசு என பல திரைப்படங்களில் வில்லன் கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. ரவுத்திரம் திரைப்படத்தில் இவர் கிடைச்ச வரவேற்பு எடுத்து சையத் அவர்கள் தன்னுடைய பேரை ரவுத்திரம் சையத் என்ன மாற்றிக்கிட்டாருங்க. இதுக்கு தானே ஆசைப்பட்டாய் ராஜகுமாரா அப்படிங்கிற திரைப்படத்தில் இவர் குணச்சித்திர கதாபாத்திரம் நடிச்சிருப்பாருங்க. நடிகர் விஜய் சேதுபதி அவர்களுடன் சேர்ந்து இவர் 3 திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. சையத் அவர்கள் இப்போ பல இளைஞர்களுக்கு நடிப்பு சொல்லிக் கொடுக்குறாருங்க. சின்னஞ்சிறு கிளியே சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு நடிகராக அறிமுகமானவர் தான் சையத் அவர்கள். இவர் இந்த சீரியலில் கிருபாகரன் கதாபாத்திரத்தில் ரொம்ப சூப்பராகவே நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சையத் அவர்களுக்கு அடுத்தடுத்து சினிமா சீரியல் நடித்து மிகப்பெரிய நடிகராக வரணும்னு சொல்லிட்டு எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் சின்னஞ்சிறு கிளியே சீரியலில் பார்த்துக்கிட்டீங்களா? இந்த சீரியலில் கிருபாகரன் கதாபாத்திரத்தில் சையத் அவர்கள் எப்படி நடிக்கிறார் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.